நிந்தவூர் பிரதேசத்தில் கடந்த அரசாங்கத்தின் போது கைவிடப்பட்டிருந்த பல வீதிகளின் புனரமைப்பு பணிகள் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன. நிந்தவூர் எட்டாம் பிரிவு தியேட்டர் வடக்கு குறுக்கு வீதி இருபத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் செப்பனிடும் பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டன. தேசிய மக்கள் சக்தியின் நிந்தவூர் பிரதேச இணைப்பாளர் எம் சம்சுன் அலி தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் அபுபக்கர் ஆதம் பாவா பிரதம அதிதியாக கலந்து கொண்டு வீதி செப்பனிடும் பணிகளை ஆரம்பித்து வைத்தார்.
நாங்கள் சில பிரதேச சபைகளுடைய தவிசாளர்களை சந்தித்து பேசியிருக்கிறோம். எங்களோடு நீங்கள் ஒத்துழைத்தால் நாங்கள் எல்லா அபிவிருத்திகளையும் அந்தந்த பிரதேசங்களுக்கு நாங்கள் கொண்டு வருவோம் என்ற உறுதிப்பாட்டை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நூறு வீதம் எங்களுக்கு அனுமதி வழங்குகின்ற, எங்களோடு சேர்ந்து வேலை செய்கின்ற ஒரு பிரதேச சபையாக, அதனுடைய தவிசாளராக நாங்கள் இங்கே இருக்கின்ற அஸ்பர் அவர்களை நாங்கள் பார்க்கின்றோம்.
காத்தான்குடி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட புதிய காத்தான்குடி மத்திய வீதி காபட்டிடப்பட்டு புனரமைக்கப்பட்டு மக்கள் பாவனைக்காக திறந்துவிடப்பட்டுள்ளது. இதற்கென ஐம்பது மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. குறித்த வீதியின் ஊடாக காத்தான்குடி தேசிய பாடசாலை, காத்தான்குடி ஆதார வைத்தியசாலை, அல் அமீன் வித்தியாலயம், அல் அக்ஷா பள்ளிவாசல் மற்றும் கடற்கரைக்கு செல்லும் பிரதான வீதியாக இது காணப்படுகின்றது. இதன் புனரமைப்பு பணிகளை காத்தான்குடி நகரசபை தவிசாளர் எஸ் எச் எம் ஆஸ்ஃபர் தலைமையிலான குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டனர். ஐந்து மில்லியன் ரூபாய் செலவில் கிராமிய வீதி அபிவிருத்தி பணிகளை திகாமடுல மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மஞ்சுள ரத்நாயக்க தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இறக்காமம் மரிப்பத்தாஞ்சேனை எஸ் எல் எஸ் சி வீதியின் செப்பனிடும் பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டன. இறக்காமம் பிரதேச செயலக உதவி திட்டமிடல் பணிப்பாளர் கே எல் அன்சார் தலைமையில் இந்நிகழ்வு இடம்பெற்றது.